நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு அருள், குருவே துணை. நம்மளுக்கு இன்றைய சிந்தனை மன அழுத்தமும் அதை போக்கும் வழிகளும். இந்த அருமையான ஒரு சிந்தனையை நாம் எடுத்துக்கிட்டதுக்கு இந்த வாய்ப்பை நல்கிய MKG தவமைய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், ஐடி இயக்குநரகம், இதை அழகாக இன்னைக்கு தவம் எடுத்த ஐயா அவர்கள் அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும். அது எல்லாத்துக்கும் மேலே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை டைம் ஒதுக்கி இல்லைங்களா, என்ன வேலை வேணாலும் நம்ம செஞ்சுட்டு இருந்திருக்கலாம். நம்ம போய் நம்ம கருமையத்தை தூய்மை செஞ்சுட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோங்க, நம்ம இந்த சிந்தனை உரைக்காக நம்ம இங்கே குழுமி இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான வேலை, ஒவ்வொரு வகையான சிந்தனை, ஒவ்வொரு வகையான மனசு இல்லைங்களா? நேற்றுக்கு இருக்கு நல்லா இன்னைக்கு ஜாலியாக காலையில் இருந்திருப்போம், பொழுதோட ஏதோ ஒரு சம்பவம் நடக்கு, நம்ம மனசு எப்படி ஆயிருங்க, காலையிலேருந்து நம்ம சேர்த்தி வச்ச அத்தனை சந்தோஷமும் ஒரு நொடியில் நம்மளுக்கு காணாமல் போயிடும் இல்லைங்களா? அப்போ அந்த மன அழுத்தம்ன்றது என்ன, அது ஏன் ஏற்படுது, அது ஏற்பட்டால் நம்ம என்ன பண்ணணும், அதை எப்படி போக்கிக்கிறது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம சிந்திப்போம். ஓகேங்களா? இப்போ மன அழுத்தங்கிறது பார்த்தீங்களா, ஒரே நேரத்தில் பல வேலைகள் வரும். அதில் எந்த வேலையை செய்யறதுன்னு என்ன ஒன்றுங்க, மனசு திணறி போய் அது எதை செய்யறதுன்னு திகச்சு போய் நிற்கிது பார்த்தீங்களா? அந்த டைமில் நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் வரும். அதுதான் மன அழுத்தம்னு பேர். ஓகேங்களா? அப்போ அந்த மன அழுத்தத்தை நம்ம வந்து எப்படி வந்து நம்ம சரி பண்ணுறது? இப்போ இந்த மன அழுத்தத்துலேயே ரெண்டு வகை இருக்குதுங்க. ஒன்று குட் ஸ்ட்ரெஸ், அது அழுத்தம்னாலும் ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் எல்லாமே என்னங்க ஒரே அர்த்தம்தான். அப்போ அதில் குட் ஸ்ட்ரெஸ் இருக்குது, பேட் ஸ்ட்ரெஸ் இருக்குது. நம்ம குட் ஸ்ட்ரெஸ்ன்றது ஒரு வேலையை எடுத்துக்கிறோம், அதுக்கு உண்டானது இன்றைக்கி வந்து இந்த குட்ஸ் வெளியே போகணுன்னா வெளியே அந்த டைம் போகணும். லேடிஸ் எடுத்துட்டோம்னா நம்ம இந்த டைமுக்குள்ளே நாம் வந்து குழந்தைக்கு சாப்பாடு பண்ணி வீட்டுக்காருக்கு சாப்பாடு பண்ணி வெளியே அனுப்பணுன்னா அந்த டைமுக்குள்ளே நம்ம அதை செய்யணும். அது நம்ம அதை அவசர அவசரமாக செய்கிறது வந்து அது வந்து குட் ஸ்ட்ரெஸ். இதே பேட் ஸ்ட்ரெஸ்ஸு, நம்மளால் அதை ஏற்றுக்க முடியல, அந்த டைமுக்கு பண்ண முடியலன்னு நம்மளே அறியாமல் என்னங்க ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு நம்மளே மீறி பொங்கி வரும். அப்போ நம்மளுக்குள்ளே என்னங்க ஒரு எரிச்சல் வரும், ஒரு பதட்ட உணர்வு வரும். ஐயோ அதுக்கு இதுக்குள்ளே நம்ம அந்த டைமுக்குள்ளே முடிக்கணும்னு நினச்சோமே, டைமுக்குள்ளே செய்ய முடியலையேன்னு ஒரு பதட்டம் வரும். அந்த பதட்டம் பயமாகி பக்கத்தில் யாராவது ஏதாவது பேசுனாங்கன்னா என்ன ஆகுங்க, ரொம்ப டென்ஷன் ஆகும். என்ன ஆகலையா அப்படின்னு கேட்டாவே என்ன ஆயிருங்க, பரம்பரை எல்லாம் இழுத்து பேசுகிற அளவுக்கு ஆகி போயிடும். ஒரு சின்ன புள்ளியில தான் ஆரம்பிக்கும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸு இல்லைங்களா? அப்போ அந்த அளவுக்கு என்ன இருக்குதுங்க, எல்லாத்துக்குள்ளேயும் அந்த ஸ்ட்ரெஸ் வந்து நம்மளுக்கு இருக்குது. அப்போ அந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்னு அவன் ஏற்படையில் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு அட்ரிலின் சுரந்து வந்து ஹார்மோன், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் இருக்குது, ஹாப்பி ஹார்மோன்ஸ் இருக்குது. அதில் அந்த அட்ரிலின் ஒரு ஹார்மோனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நேரோஃபின்கிற ஒரு ஹார்மோனு, இதெல்லாம் சுரந்த என்ன கார்டிசோல்ங்கிற ஒரு ஹார்மோனு, அதெல்லாம் சுரந்து என்ன ஆயிரு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு எனர்ஜி. அந்த ஸ்போர்ட்ஸ் லேடிஸ் உமன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஊக்கமருந்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அது எப்படி உருவாகுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கல்லீரலில் இருக்கிற குளுக்கோஜன் வந்து கன்வெர்ட் ஆயிரும் குளுக்கோஸாக. சைமல்டேனியஸாக நம்ம கணையத்தில் இருக்கிற குளுக்கோஜனுமே என்ன குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆயிரும். அப்போ ஃபுல்லாக எனர்ஜி வரும். நம்மளுக்கு கோவம் முறையில் வருங்கள, அசுர வேகமாக இருக்கும், உன்னை அப்படியே எடுத்து அடிச்சு பிசிறு இல்லாமன்னு இருக்கு அப்படின்போம் இல்லைங்களா. ஏதாவது அடிச்சிடலாமான் இருக்குது, போயிரு நிற்காத அப்படின்போம். அந்த அளவுக்கு என்ன ஆயிடுதுங்க, நம்ம மன அலைச்சூழல் போயிட்டே இருக்குது. ஏன் நம்மளுக்கு தவம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு, நம்மளுக்கே தவம் பண்ணி பண்ணி வச்சிருக்கவங்களுக்கே என்ன ஆகுங்க, ஒரு 100 முறை நம்ம தவம் கோவப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கல என்ன ஆகுங்க, ஃபஸ்ட்டு 100 முறையுமே பவுன்ஸ் ஆகுது, கோவம் வரும் இல்லைங்களா. அப்புறம் ஒரு 90 கோவம் வரும், ஒரு 10% தான் நம்மளை திருத்திருப்போம். அப்புறம் ஒரு 75% திருத்துவோம், அப்புறம் ஒரு 50% திருத்துவோம். இப்போ இந்த ஸ்ட்ரெஸ்ஸை பற்றி தெரிஞ்சுக்காதவங்களுக்கும் மனவளக்கலையில் இருக்கிறவங்களுக்கு என்ன வேறுபாடுன்னா, கோவப்பட்டுட்டு ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு அதை பற்றி திங்க் பண்ண மாட்டாங்க, நம்ம செஞ்சது சரியா தவறா அப்படின்னு. இதே நம்ம மனவளக்கலையில் இருந்தோம்னா அது நம்ம பேசின வார்த்தை சரியா, ஐயோ நம்ம இப்படி பேசிட்டோமே, நம்ம பேசக்கூடாதுன்னு நினச்சோமே, இன்னும் நம்மளை எப்படி திருத்திக்கிறது, எப்படி வந்து நம்மளை வந்து இதை விட கம்மியாக வந்து நம்ம கரெக்டாக கொண்டு போகிறது, இந்த செயல் நடக்குது அந்த டைமுக்கு ஆகலை, அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, என்ன பண்ணிக்கலாம், அதுக்கு எடுத்த மாற்று வழி என்னன்றதை நம்ம திங்க் பண்ண ஆரம்பிச்சுக்குவோம் இல்லைங்களா. இதே ஹாப்பி ஹார்மோன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா டொஃபமைனு, எண்டோஃபின், அப்புறம் ஆக்சிடோசன், ஸ்டெரோஃபின், இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் என்ன பண்ணுங்க, ஹாப்பி ஹார்மோன்ஸ். அப்போ நம்ம மன அலைச்சூழல் கம்மியாக இருக்கையில் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்து செக்ரேட் ஆகிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துரியாதி தவம் எடுக்கையில் இந்த டொஃபமின் ஹார்மோன் வந்து நம்மளுக்கு வரும். 9 மைய தவத்தில் வந்து நம்மளுக்கு இந்த ஹார்மோன் கிடைக்கிது. அதே மாதிரி எண்டோஃபின் ஹார்மோன் வந்து நம்ம மகரிஷியாலேயே எளிய முறை உடற்பயிற்சியில் எண்டோஃபின் ஹார்மோன் வந்து நம்மளுக்கு அபரிவிதமாக கிடைக்குது. அதே மாதிரி ஆக்சிடோசின் ஹார்மோன், அந்த ஆக்சிடோசின் ஹார்மோன் பார்த்தீங்கன்னா லவ் ஹார்மோன் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால் லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, என்ன பண்ணுவாங்க, வெடி வெடியாக பேசுவாங்க, வெடிஞ்செந்திரிச்சும் பேசுவாங்க. ஆனால் ஒரு துளி சோர்வோ மனச்சோர்வோ எதுவுமே இருக்காது. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்ன ஆயிருங்க, பொறுப்பு ஜாஸ்தி அதிகமாயிரும் இல்லைங்களா. கல்யாண நாள் என்னன்னு கேட்டால் தெரியாது இல்லைங்களா, பர்த்டே என்னன்னு கேட்டாலும் தெரியாது. இன்னைக்கு காலையிலேருந்து என்ன உனக்கு ஃபோன் வந்துட்டே இருக்குது அப்படின்னு, இன்னைக்கு எனக்கு பர்த்டேங்க அதனால தான் எல்லாம் கூப்பிட்டு சொல்கிறாங்க இல்லைங்களா. அப்போ என்ன ஆகுது, இதை கூட ஞாபகம் வச்சுக்க முடியல, என்ன ஆயிருங்க, அந்த குடும்பத்துக்காக நம்ம ஓடிட்டே இருக்கிறாங்க.
இப்போ லேடிஸும் வேலைக்கு போகிறாங்க, ஜென்ஸும் வேலைக்கு போகிறாங்க. சம்டைம்ஸ் ஞாபகம் இருக்குது, சம்டைம்ஸ் என்ன இருக்குது, ஞாபகம் இருக்காது. நம்ம என்ன பண்ணோன்னா அதையே அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிற தன்மையை கொண்டு வந்துக்கணும். எப்போ வரும்? நம்ம ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நான் எவ்வளோ செஞ்சுருக்கிறேன், நான் ஒன்று ஒன்றுக்கு பார்த்து பார்த்து செய்கிறேன், ஆனால் இவங்க வந்து அதை செய்யலை அப்படிங்கிற என்ன ஆகுங்க, ஸ்ட்ரெஸ் அதிகமாயிடும். ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போகையில் தான் என்ன ஆகுதுங்க, அது பேட் ஸ்ட்ரெஸ்ஸாக நம்மளுக்கு மாறிடுதுங்கிற. அப்போ அந்த ஸ்ட்ரெஸ்ஸு நம்மளுக்கு எப்படி எல்லாம் யார் யாருக்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதான் உலக அளவில் பெரும் பிரச்சனை. நம்மளுக்கு மட்டும் கிடையாது, நம்மளுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையா ஒரு அமைப்பா அப்படின்னு பார்த்தா கிடையாது. வேர்ல்டு வைஸ் ஒரு சின்ன குழந்தையிலேருந்து பிறந்த குழந்தையிலேருந்து என்ன ஆகுதுங்க, அதுக்கு தேவையானது கிடைக்கலன்னா இப்போ சின்ன குழந்தையில செல்லு கொடுக்கலின்னா என்ன ஆயிடுதுங்க, டென்ஷன் ஆகி போயிடுது. அப்போ அந்த அளவுக்கு என்னங்க டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸு இல்லைன்னா அது என்ன சொல்ல போர் அடிக்குது அப்படின்னுங்க. அப்போ பல காரணங்களால் வந்து என்ன பண்ணுதுங்க, இந்த ஸ்ட்ரெஸ்ஸு நம்மளுக்கு வருதுங்கிறாங்க. அது வந்து மாணவர்கள் முதல்ல ஆண்கள் பெண்கள் எல்லாம் வயசானவங்க வயசு இல்லாதவங்க எல்லாத்துக்குமே வருதுங்கிறாங்க. ஏன்னா நம்ம வயசானவங்க ஏன் மூத்தோர்னு போட்டிருக்கிறாங்க பார்த்தாங்கன்னா, நம்மளுக்கு அந்த ஒர்க்குக்கு போயிட்டு வரையில நம்மளுக்குன்னு ஒரு சில கௌரவங்கள் இருக்குது. நம்ம ஒரு பதவியில் இருந்திருப்போம், அதே வந்து மரியாதையும் மதிப்பும் வந்து நம்ம அந்த பதவியில் இல்லாதப்பவும் கிடைக்கும்பாங்க, எதிர்பார்ப்பாங்க இல்லைங்களா? அப்போ அது இல்லாதப்ப அவங்க வீட்டில் வந்து சும்மா இருக்கையில என்ன ஆகுங்க, ஓ நம்ம இவ்வளோ ஓடிட்டு இருந்தா இவ்வளோ நாள் நம்மளுக்கு இவ்வளோ இது பண்ணுவாங்க, இவங்க ரெஸ்ட் எடுக்குன்னு தான் நல்ல எண்ணத்துல தான் இது பண்ணுவாங்க. ஆனாலும் என்ன பண்ணுவாங்க, அது ஏற்றுக்கூடிய மனப்பக்குவம் வந்து அவங்களுக்கு வந்திருக்காது. அப்போ அதெல்லாமே ஒரு காரணம் அப்படிங்கிறாங்க. அப்போ இதனால என்ன ஆகும், வீட்டில் வெளியே வேலைக்கு போயிட்டு வர்றவங்களுக்கும் கூட அந்த ஸ்ட்ரெஸ் இருக்காது இல்லைங்களா? ஸ்ட்ரெஸ் இருக்காது, அது அது பாட்டுக்கு அது அது இருக்குது, வேலையில் இருக்குது இல்லை அது அதோட ஸ்ட்ரெஸ்ஸு, உள்ளுக்குள்ள வரையில அதோட ஸ்ட்ரெஸ்ஸு இல்லைங்களா? ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அது பாடிக்கு ஆகட்டும் உடம்புக்கு ஆகட்டும், ஒரு வண்டிக்கே ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, என்ன பண்ணுறா, கொண்டு போய் அந்த வெஹிக்கிள் அதெல்லாம் ரெடி பண்ண இடத்துல விட்றா. கிவ் சம்டைம்ஸ் ஸ்பேஸ் கொடுக்குறோம், நீ வந்து ரெடி பண்ணி வெளியே வரக்கு எவ்வளோ ஆகும், ஒரு நாள் ஆகுது, 2 நாள் ஆகுது. அதே மாதிரி தான் நம்ம மனசோ உடம்போ பாதிக்கப்படையில் என்ன ஆகுதுங்க, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து நம்ம கொடுக்கணும். அது உடனே வந்து என் மனசு சரியாயிரணும், உடனே என் உடல்நிலை சரியாயிரணும், ஏன் இப்படி இருக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு என்ன பண்ணக்கூடாதுங்க, அதை ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே கொண்டு போய் எல்லாத்துக்கும் நடக்கிறதா நம்மளுக்கும் நடக்குதுன்னு என்ன பண்ணிக்கணுங்க, அதை ஏன் லைட்டாக எடுத்துகிட்டு போயிடணும். இப்போ ஒரு டம்ளர் எடுக்கிறோம், இதில் இருக்குது, இதுலேருந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுக்கிறோம், கொஞ்ச நேரம் இப்படி வச்சுருக்குறோம், என்னங்க ஒரு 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 நிமிஷம் வச்சுருக்குறோம் வலிக்காது இல்லைங்களா? ஒரு ஒரு மணி நேரம் வச்சுருக்குறோம் லைட்டாக வலி இல்லைங்களா? அப்போ ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருக்கிறோம், இந்த கை எப்படி வலிக்கும்? அவ்வளோ வலிக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி மனசுக்குள்ளே ஒரு விஷயத்தை கொண்டு போகிறோம் நம்மளுக்குள்ள, அது என்ன ஆகுது, கொஞ்ச நேரம் இருந்துட்டு சரி நம்ம இதுக்கு அடுத்த வேலையை பார்க்கலாம், இது அடுத்த நிலைக்கு நம்மளை தள்ளிக்கலாம் அப்படின்னம்னா என்ன ஆயிடுங்க, அது வந்து நம்மளுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இதை ஒரு மணி நேரம் இருக்கையில, ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கையில, அது அடுத்த நாள் இருக்கையில அது எப்படி இருக்குங்க, எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிற 8.6 பில்லியன் செல்ஸ் என்ன ஆகுங்க, துடிச்சிடும் இல்லைங்களா? சில பேர்த்து பாக்கியில் ஒரு இனிமையாக இருக்கும், இன்னும் கொஞ்ச நேரம் அவங்க கூட பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு இல்லைங்களா? சில பேர்த்த பாக்கியில் எப்படி இருக்குங்க, நம்ம உடம்புல இருக்கிற 72,000 நாடி நரம்புலும் துடிச்சிடும். ஐயோ வந்துட்டாங்களா, அவங்க பேரை கேட்டாலே அதிருது அப்படிங்கிற அளவுக்கு என்ன ஆயிருங்க, சில விஷயங்கள் நம்ம பாடிக்குள்ளே நம்மளே அறியாமல் நடக்கும். ஏன்னா நம்ம அதை பற்றி திங்க் பண்ணி அப்படி போட்டு வச்சிருக்கிறோம். அதெல்லாம் இல்லாமல் லைஃப் என்ன பண்ணுவானுங்க, லைட்டாக கொண்டு போகணும். நம்ம மோஸ்ட்லி என்ன சொல்லுவாங்க, டெட்டு வீட்டுக்கு போயிட்டு என்ன சொல்லுவாங்க, ரெஸ்ட் இன் பீஸுன்போம் இல்லைங்களா? அது இறந்ததுக்கப்புறம் நம்ம ரெஸ்ட் இன் பீஸாக இருந்து என்ன பண்ண போகிறோம் இல்லைங்களா? லைவ் இன் பீஸ், அதில் நம்ம லைவ்ல இருக்கையில எப்படி நம்ம மைண்டை வந்து பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது. அப்போ அந்த விளைவு, அதனோட விளைவு என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், கொலஸ்ட்ரால், தூக்கமின்மை. அப்போ இதெல்லாமே என்ன பண்ணுங்க, ஒன்று இதுவரையில இதெல்லாம் வந்து நம்மளுக்கு என்னங்க அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கு அப்படிங்கிற. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எதிர்பார்ப்பு வந்து என்னமாகுது, அதிகமாகுது. அப்போ great expectation leads to failure அப்படின்பாங்க. அதிகமாக ஒருத்தர்கிட்ட எதிர்பார்க்கறது வந்து நம்மளுக்கு என்ன ஆகுங்க, அது மனைவியாகட்டு, கணவனாகட்டு, குழந்தைகளாகட்டு, நம்ம மாமனார் மாமியாகட்டு, நம்ம அப்பா அம்மாவாகட்டு, பக்கத்து வீட்டுக்காரங்களாகட்டு, சொந்தக்காரங்களாகட்டு, யாராக இருந்தாலும் என்ன பண்ணக்கூடாதுங்க, எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக வச்சுக்கூடாது, யார்கிட்டையுமே அதிகமாக எதிர்பார்ப்பு வச்சுக்கூடாது அப்படிங்கிறாங்க. அடைய முடியுமாங்கிற சந்தேகம், நம்மளுக்கு என்ன வேணும், நம்மளுக்கு என்ன தகுதி இருக்குது, அதை அடைய முடியுமான்னு ஒன்று சந்தேகப்பட்டுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து நம்மளுக்கு அடையவும் முடியாது. அதை பற்றின ஸ்ட்ரெஸ்ஸு பயந்தான் என்ன ஆகுங்க, அதிகமாகுன்றாங்க. சமாளிக்கும் திறமை, தகுதி, வழிமுறைகள் உள்ளனவா என்ற பயம். இதை நம்ம சமாளிச்சிட முடியுமா, அதுக்கான தகுதி இருக்குதா, அதுக்கான வழிமுறை நான் என்ன வழி பண்ணுறது அப்படின்னு என்ன ஆகுங்க, ஒரு ஸ்ட்ரெஸ் நம்மளையே அறியாமல் வரையில என்ன ஆகுதுங்க, அந்த பய உணர்வுக்குள்ளே நம்மளைய கொண்டு போகுதுங்கிறாங்க. வேர்ல்டு வைஸில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான நாடுல பார்த்தீங்கன்னா ஃபின்லாண்ட் வந்து ஃபஸ்ட் பிளேஸ். ஃபின்லாண்ட் அங்கே இருக்கிற கல்வி முறை நம்மளுக்கே தெரியும் இல்லைங்களா? அங்கே வந்து 5 வயசு 6 வயசுல தான் குழந்தைகளுக்கு கல்வி கற்பாங்க, அது ஃப்ரீ. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம விருப்பப்பட்டதை எடுத்துக்கலாம். அது எல்லாமே டீச்சர்ஸ் அங்கே வந்து ஒரு இராணுவ வீரருக்கு உண்டான மரியாதையை விட அதிகமான மரியாதை கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ வேர்ல்ட்லேயே ஒரு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிற நாடு வந்து எதுன்னு கேட்டிருக்கிறாங்க, ஒரு சர்வே எடுத்திருக்கிறாங்க. அதில் நம்ம இந்தியா எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு யாருக்காவது ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்ல முடியுமா? 26. வேற எங்க?
வேற எவ்வளவா இருக்கலாம், என்னோட நாடு இந்த ஸ்ட்ரெஸ்ஸில் இவ்வளோதாங்க இருக்குது அப்படின்னு என்ன சொல்ல முடியும்? தேர்ட் பிளேஸில் இருக்குதுங்க. தேர்ட் பிளேஸில் ஸ்ட்ரெஸ்ஸில் இந்தியா எந்த இடத்துல இருக்குங்க? 3வது இடத்துல இருக்குதா. எல்லா வளமும் இருக்குது, ஆனால் என்னங்க அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே நம்ம இருக்கிறோம். இதே மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியல் 150 நாடுல நம்ம நாடு எத்தனாவது இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 125வது இடத்துல இருக்கு. காமன் செட் ஆயிடுச்சா? 136 நாடுகளை சர்வே, அதில் 125வது இடத்துல இருக்குது நம்ம நாடு. அப்போ நம்ம சம்பாதிக்கிறோம், பொருள், புகழ், அதிகாரம், புலனின்ப வேட்கைன்னு என்ன பண்ணுறாங்க, சம்பாதிக்கிறா. 3 வேளை சாப்பாடு இருக்குது, போட்டுக்கிற ட்ரெஸ் இருக்குது, நல்லா இருக்கிறா. அதுக்கு மீறி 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 என்ன பண்ணுறாங்க, நம்ம எதிர்பார்க்கையில தான் என்ன ஆகுதுங்க, நம்மளையே அது ஸ்ட்ரெஸ்க்குள்ளே கொண்டு போகுது. அந்த மகிழ்ச்சியை தொலைக்கிறோம். எங்கே தொலைக்கிறோன்னு நம்ம வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணணும், நம்மளுக்குள்ள தற்சோதனை பண்ணணும். அப்போ தற்சோதனை பண்ணையில தான் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த தற்சோதனைங்கிறது பார்த்தீங்கன்னா பிணக்கூறாய்வுக்கு சமமானது. ஒரு பிணம் வந்து இறந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, அதை உள்ளுக்குள்ளே ஆராய்ச்சி பண்ணி பார்க்கையில தெரிஞ்சது. தற்சோதனைங்கள மற்றவங்க நம்ம தவறுகள் சொல்லையில என்ன ஆகுங்க, கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கு நாமளே அதை உள்ளுக்குள்ளே எடுத்து நம்ம என்ன தவறு பண்ணோம், எப்படி நம்ம வந்து இதை செயல்படுத்தலாம் சரிப்படுத்தலான்னு பார்க்கையில என்ன பண்ணுவாங்க, நம்ம உணர்ந்துருவோம். அந்த செகண்ட்ல என்ன பண்ணுவாங்க, அது காமிக்கும், நீ வந்து இதனால தானே. அதுக்குள்ளேயே போக மாட்டேன்னா என்ன பண்ணுவாங்க, அது ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும். அப்போ நம்மளுக்கு நாமளே தற்சோதனை எடுக்கையில் இதெல்லாம் மாறக்கான வாய்ப்புகள் அதிகம்ங்கிறாங்க. அப்போ புற உலகின் தூண்டுதல்கள் என்ன பண்ணுவோம், நம்ம பாட்டுக்கு நம்ம இடத்துல போயிட்டே தான் இருப்போம், நம்ம வேலைகளை செஞ்சுட்டே தான் இருப்போம். ஆனால் என்ன பண்ணுறாங்க, பிற செயல்கள், போட்டி மனப்பான்மை, சமுதாய சூழல் என்ன பண்ணுதுங்க, நம்ம இடத்துல கோவத்தையும் வெறுப்பையும் தான் ஏற்படுத்துது அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த புற தூண்டுதல்கள் வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது இல்லைங்களா? ட்ரிகரிங் ஏதோ ஒரு இடத்துல கன்று நம்மளுக்கு நோக்கி வந்துட்டே தான் இருக்கு இல்லைங்களா? அது வீட்லேயே ஆகட்டும் வெளியே ஆகட்டும், அன்பு அதிகமாக கிடைக்கும். என்னங்க எப்போ அறிவு போல் என்ன பண்ணு, எப்போ சுடுவாங்க, அறிவிப்புன்ற என்ன பண்ணுவாங்க, சுடுறக்கு தயாராக இருப்பாங்க. அது என்ன பண்ணலாம், சமுதாயத்திலேயும் இருக்குது, நம்ம வீட்டுக்குள்ளேயும் இருக்குது இல்லைங்களா? அப்போ அந்த மன ரீதியான துன்பங்களிலிருந்து வியாதிகளிலிருந்து நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, உடல் ரீதியாக மன ரீதியான என்னங்க, அதுக்கு சில காலங்கள் எடுத்துக்கு, எவ்வளோ இருக்குதுன்னு தெரியாது இல்லைங்களா? அப்போ சில விஷயங்கள் நாம் நல்லா இருந்தாலும் சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னா நம்மளோட சஞ்சித கர்மா. நம்ம சொல்லுவோம் இல்லைங்க, என்ன வினைன்னு தெரியல, யார் செஞ்ச பாவமோன்னு தெரியல, என் நினைவு அறிஞ்சு நான் யாருக்கும் எந்த துரோகமும் செஞ்சதில்லை இல்லைங்களா? நிறையா அநியாய அக்குறம் பண்ணுறவங்களாம் நல்லா இருக்கிறாங்க, நான் வந்து கஷ்டப்படுறேன், நான் நல்லது மட்டும்தான் செய்கிறேன்.
ஏன் எனக்கு இப்படி நடக்குது இல்லைங்களா? அந்த ஸ்ட்ரெஸ்ஸு. அப்போ அதெல்லாம் நம்ம அதுக்குள்ளே போகவே வேண்டாம், எந்த ஆராய்ச்சிக்கும் போகவே வேண்டாம். நம்மளுக்கு வந்திருக்குது, நாம் எப்படி அதுலேருந்து இருந்து விடுபட்டுக்கணும் அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். நம் மனத்தின் தன்மையை அறிந்து சூழ்நிலைக்கு ஏற்ப நம் மனவளத்தை மன வலிமையை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். நம்மளுக்கு எப்படி நம்ம சூழ்நிலை தெரியும். Every person is unique, every family is unique. நம்ம குடும்பம் வேற, அடுத்த குடும்பம் வேற இல்லைங்களா? அவங்க வீட்டில் BMW car நிற்கிதுன்னா நிற்கட்டும், நம்ம வீட்டில் நம்மளுக்கு என்ன இருக்குதோ அந்த காரு தான் இல்லைங்களா? காரே இல்லை, டூ வீலர் இருக்குது, அது போதும். காலே இல்லாதவனை பார்த்து கால் இருக்கிற காருக்கு செருப்பு இல்லையேன்னு வருத்தப்படுறது இல்லைங்களா? அந்தந்த சூழ்நிலைக்கு நம்மளுக்கு இது கடவுள் கொடுத்துருக்கிறாரேன்னு ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஒரு நன்றி உணர்வு. அந்த நன்றி உணர்வோடு ஒவ்வொரு நாளும் எந்திரிச்சு இன்னைக்கு நாம் எந்திரிச்சதுக்கு நன்றி அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம செயல்பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா? விடியும் என்று விண்ணை நம்பும் நீ முடியும் என்று உன்னை நம்புன்றாங்க. என்னால் முடியாது, I can do it அப்படின்னு என்ன பண்ணணுங்க, நம்மளையும் நாம தான் இது பண்ணணும் இல்லைங்களா? நம்ம உடல் எதால் ஆக்கப்பட்டிருக்கிறது? பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டு, நிலம், நீர், நெருப்பு, விண் இல்லைங்களா? அதெல்லாம் ஆகாயம், காற்று இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுதுங்க, நம்ம உடல் ஆக்கப்பட்டிருக்குது. அதில் நம்ம செயலால் ஏதாவது ஒரு மாற்றம் வரையில் அதுக்கு தகுந்தது இது பண்ணிட்டு உடல்நிலையிலையோ மனநிலையிலோ இல்லை கிரகங்களோட சூழ்நிலையாலேயோ என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக ஒரு மாற்றம் வந்து நம்ம உடம்புக்குள்ளே என்ன பண்ணுதுங்க ஏற்படுத்துது. நம்ம கரெக்டாக உடல்நிலையை வச்சுருந்தாலும் மனநிலையை வச்சுருந்தாலும் அது ஏற்படுத்துது, அது மாற்று கருத்தே இல்லை. அதுக்கு தான் துரியாதி தவம், பஞ்சபூத தவங்கள் எல்லாம் என்ன பண்ணியிருக்குதுங்க நம்மளுக்கு மகரிஷி அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த விண்ணோட கருமையும் உயிரினத்தோட கருமையத்தோட ஒத்து இருக்குது, உயிரினத்தோட கருமையும் பூமியோட கருமையத்தோட ஒத்து இருக்குது. அப்போ பூமியோட கருமையும் பிரபஞ்சத்தோட கருமையத்தோட ஒத்து இருக்குது இல்லைங்களா? அப்போ அதனால தான் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரையும் சபிக்கையிலேயோ பாராட்டையிலேயோ என்ன பண்ணுதுங்க, அது அவங்களுக்கு போய் சேர்ந்து, இல்லை அவங்க போய் சேராமல் இருக்கிறதுக்கு அவங்க ஒரு அருள் காப்போ இல்லை காப்போ ஏதோ ஒரு வகையில் கொடுத்து வச்சுருப்பாங்கல்ல. நம்மளதுல வேதாத்திரியில காப்பு அருள் காப்பு சொல்கிற, அவங்க காப்பு கையில் கட்டியிருப்பாங்க, ஏதோ ஒரு மந்திர உச்சாரணம் பண்ணியிருப்பாங்க, இதெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல. அப்போ அங்கே திரும்பி வரையில நம்மளும் காப்பு போட்டு வச்சுருப்போம், அது எங்கே போகும்? பிரபஞ்சத்துக்கு தான் போகும். அந்த பிரபஞ்சத்தில் போய் தான் என்ன ஆகுதுங்க, எங்கெங்கே அதுக்கான ஆப்டான ஆள் இருக்குதோ அதுக்குள்ளே போயிடும். நம்ம மனசு என்ன பண்ணுதுங்க, வலிமை இல்லாத போது தான் நம்ம என்ன ஆகுது, மன அழுத்தத்துக்குள்ளே போகிறோம். எப்போன்னு நீங்களே யோசனை பண்ணிப்பாருங்க, எப்போ போவோம்? மனம் வந்து வலிமை இல்லாதப்ப தான் போகிறோம். அப்போ அந்த வலிமையோடு நம்ம வச்சுக்கிறோங்க எப்போவுமே. அப்போ அந்த மன அழுத்த மேலாண்மைக்கான வழிமுறைகள் சொல்கிறாங்க.
நேர்மறையான எண்ணங்கள் இருக்கணும், தூய சிந்தனை இருக்கணும், நேர்மையாக பார்த்தல், தர்ம நியாயப்படி செயல்படுதல். நம்ம சிந்தனை மாறி மாறி வரத்தான் செய்யும். ஏன்னா நம்ம பிறக்கிலேயே மகான் கிடையாது. ஆனால் நம்மளை மகானாக ஆக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு நம் பிறந்திருக்கிற மனித இனத்துக்கு அத்தனை பேருக்கும் இருக்கிறது இல்லைங்களா? அதை நம்ம செய்யாமல் இருக்கிறது யார் தவறு? ஏன்னா 3 வகையான கர்மாக்குள்ளதான் நம்ம பிறந்திருக்கிறோம் இல்லைங்களா? சஞ்சித கர்மா, ஆகாயம், பிராரப்தம் என்று சொல்லக்கூடிய 3 வகையான கர்மாக்குள்ள பிறந்திருக்கிறோம் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அதை நம்ம செஞ்சுட்டு வரோங்கிறதும் தெரிஞ்சிருச்சு. அதை செய்யாமல் இருந்தால் அதுக்கு தான் நம்ம வாழ்வோம் இல்லைங்களா? அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? நம்மளுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் நம்மளை சுற்றி இருக்குது, நம்மளுக்குள்ளேயே இருக்கும் இல்லைங்களா? நம்ம லைசோசோம்ங்கிறது ஒரு சூசைடல் பேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த செல் அதுக்குன்னே இருக்குதுங்க. நிறைய பேர் சூசைட் பண்ணுறதுக்கு காரணம் லைட் ட்ரிகரிங் தான். அந்த நேரத்தில் யாராவது உங்களை கூப்பிட்டு பேசுனாங்களா, எனக்கு இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறேன், நிறைய பேர் சம்டைம்ஸ் என்னை கூப்பிடுவாங்க. ஒரு 2-3 வருஷம் முன்னால் படிச்சுவீங்க, நம்ம ரிலேஷன்ஸ் இவங்க எல்லாமே கூப்பிடுவாங்க. அப்படி யாராவது கூப்பிட்டு பேசுனாங்கன்னா என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அதை அப்படியே வச்சுட்டு அவங்க பேசுகிறத கேளுங்க. ஏதோ ஒரு நடக்க கொடுக்காத சம்பவம், நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடந்திருக்கு அவங்க ஃபேமிலியில், அவங்களுக்குள்ள நடந்திருக்கு. 1 வீக்காக யார்கிட்டையுமே பேச பிடிக்கலிங்க, உங்ககிட்ட பேசினா ஒரு மனசு வந்து ரிலாக்ஸாக இருக்கும், அதனால உங்ககிட்ட பேசினேன் அப்படின்பாங்க இல்லைங்களா? அப்போ அந்த அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, நம்பிக்கையை வந்து நம்ம மேலே வச்சு நம்மளை கூப்பிடையில் என்ன பண்ணணுங்க, நம்ம டைம் கொடுக்கும். நம்ம அந்த செய்யக்கூடிய வேலையை கொஞ்சம் நேரம் கழிச்சும் கூடி செஞ்சுருக்கலாம் இல்லைங்களா? நம்ம இறந்ததுக்கப்புறம் ஒருத்தருக்காக வருத்தப்படுறதை விட உயிரோடு இருக்கையில மூளை வீட்டில் நெஞ்சுடைய சாகும் பெண்களுக்கும் கல்வி போய் சேரணும். இந்த மனவளக்கலை கல்வி போய் சேரணும் பாரதியார் சொன்னார் இல்லைங்களா? அப்போ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்மளை கூப்பிட்டாங்கன்னா நம்ம அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும். அதே அந்த ஏன்னா எப்போ யாருக்கு என்ன என்னன்னு வரும்னு தெரியாது. இன்னைக்கு பேசிகிட்டு இருப்பாங்க, நிறைய நம்ம சொசைட்டியில் பார்க்குறோம். ஸ்ட்ரெஸ் தான் காரணம். அந்த ஒரு நிகழ்வுலேருந்து தள்ளி வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நம்மளுக்கு கம்மிங்கிறாங்க. அப்போ எந்த ஒரு விஷயத்திலும் நம்ம என்ன பண்ணணுங்க, நேர்மையாக இருக்கணும். Honesty is the best policy அப்படிங்கிறாங்க இல்லைங்களா? உண்மையாக நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு துன்பம் வருமா வராதா சொல்லுங்க பார்க்கலாம். நான் நேர்மையானவன்டா, எனக்கு துன்பம் வராதுன்னு சொல்லிட முடியுமா? அங்கே தான் அடி அங்கே தான் அடி நிறைய வாங்கியிருக்கிறாரு. அங்கே தான் என்ன ஆகுங்க, அடி நிறையா உழுகு இல்லையா? திமிர் பிடிச்சவங்கிற ஒரு பேர் வரும், இவங்க எதுக்கு வந்து சொன்னால் கேட்க மாட்டாங்கன்னு இருக்கு. ஆனால் அவங்களோட உள் கருத்து போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறவங்க வரமாட்டாங்க இல்லைங்களா? சிரித்து பேசிகிட்டு இருக்கிறவங்களும் வரமாட்டாங்க, நல்லா வீரமானவங்க வரமாட்டாங்க. ஆனால் கோவமாக இதெல்லாம் ஏன் செய்யலை, ஏன் இப்படி இருக்கிறேன்னு ஒரு ஸ்ட்ரெஸ், அந்த குட் ஸ்ட்ரெஸ்ஸோடு கேட்குறாங்க பாருங்க. கண்டிப்பாக அவங்க வந்து ஏதோ ஒரு பிரச்சனைன்னா நம்மளுக்கு நிற்பாங்க. அந்த நேர்மையாக ஒன்றை பார்த்தணும், தர்ம நியாயப்படி செயல்படுதல் அப்படிங்கிறாங்க. இதே உனக்கு தர்மமாக இருக்கா, நியாயமாக இருக்குதா கேட்குறோம் இல்லைங்க. நம்ம சின்ன குழந்தைகிட்ட கூட இதை கேட்குறோம் இல்லைங்களா? நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் எப்படியா இருக்கணுங்க, இனிமையாக இருக்கணுங்க. திட்டினா கூட இனிமையாக திட்டுங்க இல்லைங்களா? அந்த நேரத்துக்கு வருமா? வராதுதான் இல்லைங்களா? நல்ல நல்ல செந்தமிழெல்லாம் தான் வருது. இருந்தாலும் என்ன பண்ணணும், ஒவ்வொரு வாட்டி நம்ம அந்த டைமுக்கு வராது, அந்த டைமுக்கு வராது. ஆனால் நம்ம தவத்தில் உட்காந்து சங்கல்பம் பண்ணி பண்ணி பாக்கியில் உங்களுக்குள்ளே இருக்கிற இறைநிலை என்ன சொல்லு, நீ அன்னைக்கு சொல்ல சொன்னியல்ல அப்படின்னு என்ன பண்ணுங்க, அந்த வார்த்தைகள்லாம் வெளியே வரையில அது நம்மளுக்கு சொல்லு. அப்போ என்ன பண்ணணும்னா நம்மளைய திருத்திக்கணும். இல்லை அடுத்த தடவை நான் அப்ளை பண்ணிக்கிறேன்னா எந்த தடவையுமே நம்ம அப்ளை பண்ணுவேன், அப்போவே அதை வந்து நம்ம அப்ளை பண்ணணும். இல்லை நம்ம இந்த இடத்துல கோவப்படக்கூடாது, இந்த வார்த்தைகள் உபயோகப்படுத்தக்கூடாது, இந்த வார்த்தைகள் கடுமையான வார்த்தைகளுக்கு ஒரு ஸ்ட்ராங் அண்ட் ஃபியர்ஸ்லி அப்படின்பாங்க. என்னங்க, வலிமையான கடுமையான வார்த்தைகள் உபயோகிக்க பொதுவாக இன்முகமும் இன் சொல்லும் எப்படி கொடுக்கறது இல்லைங்களா? அந்த ஃபேஸ் ரியாக்ஷனும் இருக்குது இல்லை, சரி வச்சுக்கோ அப்படிங்கிறக்கு சரி வச்சுக்கோ அப்படிங்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது இல்லைங்க. அந்த இன்முகத்தோட இன்சொல்லோட எப்படி ஒரு செயலை வந்து நம்ம கொடுக்குறன்றது ஒரு செயல் இருக்குது நம்மளுக்கு. அந்த அந்த தர்ம நியாயப்படி நம்ம செய்யணுங்கிறாங்க. நமது சிந்தனை நமது ஆளுமையை நிர்ணயிக்குது. நம்ம எண்ணங்கிறது பாருங்க, எண்ணம் போல் வாழ்க்கைன்பாங்க. நம்ம சிந்தனை தான் இல்லைங்களா? ஒரு எண்ணம் என்னங்கிறோம், எண்ணத்துக்கு மனசுக்கு என்னங்க வித்தியாசம் யாராவது சொல்ல முடியுங்களா? எண்ணம்னா என்ன, மனசுன்னா என்ன? எனக்கு மனசே சரியில்லைங்க. மனசு சரியில்லைன்னா உடல் சரி இருக்காது, உடல் சரியில்லைன்னா மனசு சரி இருக்காது இல்லைங்களா? உடலும் மனதும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. நல்லா இருப்பாங்க, உங்களுக்கு என்னங்க அப்படின்னு கேட்டால் எல்லாம் நல்லா தான் இருக்குது, மனசு தான் கொஞ்சம் சரியில்லையே. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கதை சொல்லுவாங்க. அப்போ அந்த சிந்தனைனாலும் எண்ணம்னாலும் ஒன்று தான். மகரிஷியும் ஒன்று தான். சிந்தனைக்கென்று திரும்பி விட்டாலே போதும், எல்லாமே நல்லா தான் நடக்குங்கிறாரு. மகாகவி பாரதியார் சொல்கிறாரு, நீ வந்து சிந்தனை செய் மனமே அப்படின்ட்டு இல்லைங்களா? மனம்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணங்கள் சேர்ந்தது தான் மனம். எண்ணங்கிறது ஒன்றே ஒன்றுங்க. எண்ணத்துக்குள்ளே எண்ணம் வருது பாருங்க. மனம்ன்றது என்னங்க, பல புக்ஸு சேர்ந்தது, பல பேப்பர்ஸ் சேர்ந்தது தான் என்னங்க மனம். எண்ணம்ங்கிறது ஒரே ஒரு பேப்பர்னா மனசுங்கிறது பல எண்ணங்கள் சேர்ந்தது தான்.
எண்ணங்களின் தொகுப்பே மனம். புரிஞ்சுதுங்களா? இப்போ அப்போ அந்த மனசு என்ன பண்ணோன்னு நம்ம ஏன் அப்படின்னா ஒரு செகண்ட் இப்படிங்கிறக்குள்ள 1 lakh பைக்கோ செகண்ட்ஸ் உள்ளுக்குள்ள நடக்குதான். ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அவன் நேனோ செகண்ட் 10 லட்சத்தில் ஒன்று, இல்லை 100 கோடியில் ஒன்று, மைக்ரோ செகண்ட் அது 10 லட்சத்தில் ஒன்று. அப்போ அவ்வளோ நுண்ணிய இயக்கமாக இருக்குது. நம்மளால் அதை கால்குலேட் பண்ணவே முடியல இல்லைங்களா? ஒரு அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து EEG electro என்செஃபலோகிராம்ங்கிற அந்த கருவியிலால் நம்மளுக்கு ஓரளவுக்கு தான் வந்து நுணுக்கமாக அறிவியல் வந்து நம்மளுக்கு சொல்லுது இல்லைங்களா? விண்ணு அறிவியல் பற்றி சொல்கிறது என்னங்க? விண் அறிவியல், விண்ணை பற்றி சொல்கிறது தான் வானம் இல்லைங்களா? ஆனால் வானவியல் சொல்கிறோம். அப்போ அது ஓரளவுக்கு தான் உள்ளுக்குள்ளே போக முடியுது, உள்ளுக்குள்ளே நுணுகி போக முடியல. இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து பீனியல் கிளாண்டை அப்சர்வ் பண்ணுற கருவி கிடையாது. அது உயிரோட கீழே மட்டும்தான் இருக்கும். டெட் ஆயிடுச்சுன்னா அதுவும் டெட் ஆயிடும், அவ்வளோதான். அப்போ நம்ம உடம்புல ஆற்றல் களமாக இருக்கக்கூடியது என்னங்க? மைட்டோகாண்ட்ரியான்னு சொல்லக்கூடிய ஒரு செல். அதையும் நாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். அதை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுவோம்? நேர்மறையான சிந்தனைகள், நம்மளுக்கு பிடிச்சவங்களோட பழகுறது தெரியும். நம்மளுக்கு இந்த பர்சனோட சேர்ந்துனா அது இப்படி தான் கேள்வி கேட்குன்னு தெரியும், இப்படி தான் நம்மளை டார்ச்சர் பண்ணுன்னு தெரியும். அதுலேயும் இந்த ஃபோன் எடுக்கலையில அருள் காப் சொல்லிட்டு எடுங்க, எங்கேருந்து வேணாலும் ஒரு 7:30 இல்லைங்களா? அப்போ எடுத்து நம்ம பேசையில தான் தெரியும். நம்மளையும் அந்த அலைச்சூழலுக்கு கொண்டு போய் ஒருத்தர் காசிப் பேச வைக்கிறது, ஆமாம் போட வைக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணும். ஒரு அருள் காப் சொல்லிட்டோம்னு வச்சுக்கோ, நல்லா சரியாக இருக்கும். ஏன்னா சில டைமில் நம்மளுக்கு நடக்குது, பேசி முடிச்சுட்டு யோசனை பண்ணுவோம், அடுத்த தடவை வந்து நம்ம இந்த மாதிரி அவங்களே சொன்னாலும் நம்ம இப்படி சொல்லணும் அப்படின்னு என்ன பண்ணிக்கோங்க, நம்மளுக்கு ஒரு மைண்டுக்கு ஒரு கட்டளை கொடுத்து அவேர்னஸ் கொடுத்து நம்ம வச்சுருக்கோம். ஓகேங்களா? அப்போ தேவை திட்டமிட்டா எதையும் வெற்றி முடியும், வெற்றி போன்ற எண்ணங்களை வளர்த்துக்கொள்ள உன்னால் முடியும். You can do it, I can do it. மற்றவங்களுக்கு கொடுக்குற வார்த்தைகளும் அப்படி தான் கொடுக்கணும் நம்ம. ஏன்னா நம்மளுக்கே தெரியும் இல்லைங்களா? நம்ம என்ன சொல்கிறோமோ அதை பிரபஞ்சத்துல போய் நம்மக்கிட்ட திரும்பி மோதுதல், சிதறுதல், ஊடுருவுதல் இரண்டுக்கும் இடையே ஊடாடி கொண்டிருத்தல்ங்கிற மாதிரி நீ என்ன சொல்கிறையோ உன் மனசுக்குள்ள இருக்கிற எண்ணங்கள் வரைக்கும் அதுதான் போகுதுங்கிறா. அப்போ அந்த எண்ணங்களை நீ முதல்ல சரி பண்ணிட்டீன்னா எல்லாம் சரியாகும் அப்படிங்கிறா. திட்டமிட்ட சிந்தனை இதுதான். நம்ம அடுத்தடுத்து இது எது பண்ண போகிறோம், இதுக்கு எது பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைம் வந்து நான் சிலது வந்து எதுவுமே நம்ம ஒழுங்காக செஞ்சிட முடியாது இல்லைங்களா? எடுத்ததையும் நம்ம நடந்துட்டோமா கரெக்டாக, தத்தி தவிழ்ந்து இந்த மாதிரி தான் பண்ணோம். அதே மாதிரி தான் நம்ம சிந்தனை திட்டம் போடுறோம், எங்கேயும் நாம் போடுறது நடக்குதுன்ற ஒரு செயல் வேண்டாம். அது எத்தனை தடவை ஃபெயிலியர் ஆனாலும் நம்ம சரியாகிற வரைக்கும் நம்மளைய சரி பண்ணிட்டு போவோம் அந்த சிந்தனை அப்படிங்கிற. பகற்கனவு நம்மளுக்கு தெரியும், இது நடக்காதுன்னு தெரியும், இது தவறுதான் தெரியும், இருந்தாலும் என்ன பண்ணுவோங்க, அதை பற்றி சிந்தனை பண்ணிட்டு இருப்போம். அது தேவையில்லை, time waste of our time அப்படிங்கிறார். உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு சுரண்டல் என்னங்களா, மற்றவங்களோட டைமை கெடுக்கிறது, உழைப்பை வந்து சுரண்டுறது, அது நம்மளுக்கும் பொருந்தும் இல்லைங்களா? நம்ம நினைக்கிற மற்றவங்களுக்கு மட்டும்தான், இன்க்ளூடட் அவர் செல்ஃப் ஒன்லி இல்லைங்களா? நம்மளுக்கு முதல் ஆப்ட் ஆகுறது எதுங்க? நம்மளுக்கு தான். மனம் போக்கில் போன போக்கில் காரியம் செய்யக்கூடாது. அப்போ திட்டமிட்ட சிந்தனை, திட்டமில்லாத சிந்தனை ரெண்டுமே என்னங்க? மனதின் பலவீனம்தான் இல்லைங்களா? திட்டமிட்ட சிந்தனை தேவை நம்மளுக்கு. பகற்கனவும் திட்டமில்லாத சிந்தனை என்னங்க? தேவையில்லாது. திட்டமிட்ட சிந்தனை வந்து பலம் நம்மளுக்கு. பகற்கனமும் திட்டமில்லாத சிந்தனை என்னங்க? பலவீனம். அதையே நாம அந்த பலவீனத்தை எங்கே இருக்குதுன்னு பார்த்து என்ன பண்ணணுங்க? வெளியே வந்து கீழே வேர் வந்து கரையான் அரிச்சிட்ருக்கு, மேலே வந்து இலைக்கு நம்ம வந்து பூச்சி மருந்து கொடுத்து என்னங்க ஒரு பிரயோஜனம் இல்லை. தென்னை மரத்துக்கெல்லாம் எங்கே வைப்பாங்க? வேரில் தான் வைப்பாங்க. அதுக்கு உண்டான பெஸ்டிசைட்ஸ் எல்லாம் எங்கே வைப்பாங்க? அங்கே தான். சத்து போடுறதும் அங்கே தான் வைப்பாங்க. அந்த மாதிரி நம்ம எங்கே அந்த பிரச்சனையோட ஆழம் எங்கே இருக்குது, அது எங்கே இது பண்ணால் நான் சரியாகுன்றது என்னங்க? அந்த